Meeting Point இணையதள நேயர்களே, அன்பு வணக்கம். நம்பிக்கை என்பது பெற்றுக்கொள்வோம் என்கிற எதிர்பார்ப்பில் ஒன்றின் மீது வைக்கப்படும் பேராவல். கிறிஸ்தவம் சொல்லும் நம்பிக்கையை சுருக்கமாக கூற வேண்டுமென்றால் அது பாவத்திலிருந்து பெறுகின்ற விடுதலையையும் மறு உலக வாழ்விற்கான அனுமதியையும் ஒரு மனிதர் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் மூலம் பெற்றுக்கொள்வது என்று சொல்லலாம். நம்பிக்கையின் அழகே ஒருவர் தான் எந்த ஒரு ஆதாரங்களையும் நாடாமல் ஒருவர் மேல் ஒன்றின் மேல் மறுக்கவியலாதபடியான பற்றார்வம் கொள்வது. எடுத்துக்காட்டாக நரகம், விண்ணகம் போன்ற நிலைகளை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் அவற்றிற்கான ஆதாரங்கள் நம்முடைய நம்பிக்கை மட்டும்தானே. நம்பிக்கை இன்றைய காலகட்டத்தில் ஒரு காணல் நீராகத்தானே உள்ளது. அது தெரிகின்றது, ஆனால் இல்லை. தம்பதியரிடம், பெற்றோர் பிள்ளை உறவுகளில், நட்பு வட்டாரங்களில், பணியிடங்களில், தலைவர் தொண்டர் உறவுகளில், பள்ளிக்கூடங்களில், கல்வி நிறுவனங்களில் என எல்லா இடங்களிலும் நம்பிக்கை அலைகடலென வழிந்தோடுகின்றன. ஆனால் அருகில் சென்று பார்க்கும்போது அது காணல் நீரென மறைந்து விடுகின்றது. யாரை நம்புறதுனே தெரியல என்கிற வார்த்தை மட்டுமே எச்சமாகி விடுகின்றது. தவக்காலம் சொல்லும் செய்தி, நம்பிக்கைக்குரிய மனிதர்களை தேடுவதை விட நம்பிக்கைக்குரிய மனிதனாக தேடப்படுபவனாக இரு. உன்னை சுற்றிலும் நம்பிக்கையாளர்கள் அதிகரிப்பர். கடவுள் நம்பிக்கைக்குரியவர் என்பதனால்தான் அவரை நம்புகின்ற ஒரு பெருங்கூட்டம் அவருக்கு இருக்கின்றது. நன்றி.